ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. ராகவேந்திரரை பற்றி, அவருடைய அற்புதங்களை பற்றி சொல்கிறதுக்குண்டான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய gururajarருக்கும் அன்பு நண்பர் மிஸ்டர் dmag saravanan அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். முதன் முதலாக 1998 அந்த வருஷத்தில் தான் என்னுடைய நண்பர் மூலிமா ராயருக்கு ஒரு 48 நாள் விரதம் இருந்து மாலை அணிவித்து அவர் mantralayam செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷம் என்னுடைய நண்பர்கள் வந்து கண்டினியூவாக இந்த டைமில் mantralayam போகிறத பார்த்துட்டு எனக்கும் அது மேலே ஒரு ஈர்ப்பு, கண்டிப்பாக அவங்க கூட வரணும்னு விருப்பப்பட்டு நான் வந்து அவங்ககிட்ட கேட்கும்போது 98 அந்த ரேஞ்சில் வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் என்ற ஆலயத்தில் எனக்கு அவரே மாலை அணிவிச்சு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்ன இதில் ஒரு விசேஷம்னா, நான் அந்த டைமில் எங்கள் அப்பா வந்து வேலூர் இதில் லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்ணியிருந்தோம். டைமில் நான் படிப்பு முடிச்சுட்டு அப்பா கூட அந்த தொழிலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த நாள் நான் காலையில் ஒரு 8-9 மணி அந்த ரேஞ்ச் இருக்கும் மாலை போட்டது. அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் விற்று மிச்சம் இருக்க அந்த லாட்டரி சீட்டில் முதல் பரிசு எனக்கு கிடச்சது. அன்றைக்கி சாயங்காலமே நடந்த ஒரு அற்புதம் அது. அதுக்கப்புறமா ஒரு 40 நாள் இருந்துட்டு mantralayam செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. தொடர்ந்து அதுக்கப்புறமா ஒரு 5 ஆண்டுகள் mantralayam சென்று வந்தேன். அந்த டைமில் குறிப்பாக ஒரு வருஷம் ஒரு குறிப்பிட்ட இதில் மந்திராலயத்தில் நடந்த நிகழ்வு இது. இரவு நேரம் ஒரு 11:30 மணிக்கு 11 மணிக்கு மேலே அந்த நேரத்தில் அந்த வீணை மீட்டுற கலைஞர் அந்த மந்திராலய பகுதியில் அவருடைய நிகழ்ச்சி நடக்கும். நான் வந்து அப்பப்போ ராயரை பார்க்கணும், அந்த அவருடைய பிருந்தாவனத்தை பார்க்கணுன்ற ஒரு ஆவலில் அங்கங்கே நேரம் கிடைக்கும் போது அவரை போய் டக்கு உள்ளே போய் நுழைஞ்சு பார்க்குற ஒரு ஆவல். அது மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு 11, 11:30 மணி அந்த நேரம் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் போகும்போது நம்ம ராயரை வந்து தூங்க வைக்கிறதுக்காக அவருடைய பிருந்தாவனத்துக்கு எதிர்க்க அவருடைய நிகழ்ச்சி நடக்குது. நிகழ்ச்சின்னா அந்த அவருடைய அந்த ஆராதனை அன்னைக்கு நைட்டு அவருக்கு எதிர்க்க உக்காந்து அவர் வீணை வாசிக்கிறார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு வார்த்தைகளால் விவரிக்க முடியாது.
அந்த நிகழ்வை ரொம்ப அவர் பிருந்தாவனத்துக்கு ரொம்ப அருகிலேயே ஒரு 2 3 4 5 அடி அந்த இடத்துலையே அந்த பகுதியில் உக்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நான் அந்த இடத்துல இருந்தேன். அது அந்த இடத்துல இருந்தேன்றதே ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அது இன்றைக்கி நினச்சாலும் அது ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். அது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அவருக்காக ஒரு 3 மணி நேரம் அந்த இடத்துல அந்த நிகழ்வு நடந்தது. நான் அந்த 2 மணி நேரம் இருந்தேன். இப்படி தான் அவருடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சது. தொடர்ந்து அவருடைய வழிபடுதலையும் அவருடைய பூஜைகள்லையும் அவரை வந்து நினைக்கிறதுலையும் இப்படி தான் வந்து காலங்கள் கடந்தது. எனக்கு அவருடைய பக்தின்றது எப்படி எந்த அளவுக்கு ஆச்சு அப்படின்னா, எந்த ஒரு சுவாமியை எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் வீட்லேயே ஒரு பூஜை பண்ணாலும் சரி, ஒரு கற்பூரம் ஏற்றினாலும் சரி, முதல்ல வந்து அவருடைய ஸ்லோகம் தான் என்னுடைய மனதில் வரும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நவதாம் காமதேனவே. இது வந்து எனக்கு உள்ளேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனி டைம் எந்த நேரமும் அவரை பற்றின ஒரு சிந்தனை, அவரை பற்றின ஒரு சொல் வந்து வாக்கியம் எனக்கு வந்து இயல்பாகவே வரக்கூடிய நிலைமை. அந்த அந்த அளவுக்கு அவருடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சது. எனக்கு திருமணம் ஆச்சு 2009. முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தா. ரெண்டாவது வந்து ஒரு வருஷம் கழித்து ஒரு திருப்பி மாலை போட்டுட்டு ஒரு 40 நாள் விரதம் இருந்து நான் mantralayam போனேன். mantralayam போயிட்டு நதியில் நீராடிட்டு அவருடைய பிருந்தாவனத்துக்கு பின்னாடி பின்பகுதியில் அமைதியாக உட்கார்ந்து தியானம் பண்ணிகிட்ருக்கேன். இதை பற்றின சிந்தனையும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த வேண்டுதலும் வைக்கல, எந்த கோரிக்கையும் இல்லை, எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லை. ஒரு ஒரு நிசப்தமான ஒரு சூழ்நிலையில், அமைதியான ஒரு சூழ்நிலையில் அவர் பின்னாடி உட்காந்து தியானம் பண்ணிகிட்ருக்கார். எனக்குள்ள ஒரு குரல், அந்த குரல் என்னுடைய, அதாவது எப்பயுமே நம்ம நினைப்போம்னா நம்ம பேசுகிறது உள் மனசு ஆழ் மனசில் ஏற்படுற அந்த எண்ணங்கள் வந்து சொல்ல சில நேரத்தில் நமக்கு தெரியும். அது அது நம்முடைய அது உள் மனசு அது சொல்கிறதுன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அன்னைக்கு குறிப்பிட்டு மந்திராலயத்தில் அவருடைய பிருந்தாவனத்தில் என்னுடைய ஆழ் மனதில் ஒரு சொல், என்ன சொல் அப்படின்னா, நானே உனக்கு மகனாய் பிறப்பேன் அப்படின்ற ஒரு சொல் என் மனசில்.
அது வந்து கண்டிப்பாக எனக்கு தெரியும், அது என்னுடைய உள் மனசுடைய இது இல்லை, வார்த்தை இல்லை, அந்த குரல் இல்லை, அது சாட்சாத் குரு ராகவேந்தருடைய வார்த்தை. இது அந்த அந்த நேரத்தில் எனக்கு வந்துட்டு போயிடுச்சு. அதை வந்து நான் மனசில் வச்சுக்கிட்டேன். அது ரொம்ப அந்த நேரத்தில் எனக்கு ஒரு அதை பற்றின ஒரு பெரிய இது இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்ததுன்றது மட்டும் எனக்கு இருக்குது, ஆழமான ஒரு பதிவு இருக்குது. அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரேன். கிட்டத்தட்ட எனக்கு காரணம் என்ன கேட்டால் ஒரு 40 நாள் மேலே நான் இருந்து இருந்து போகிறேன். அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இல்லை எனக்கு. வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு மனைவி சொன்ன வார்த்தை என்னை பார்த்துட்டு, நான் வந்து கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நான் ஃபஸ்ட்டு இதான் சொன்னேன், பிறக்க போகிறது ராகவேந்திரர், பையன்தான் பிறக்கும், பையன் பேர் ராகவேந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள வீட்டுக்குள்ளே நுழையிறேன் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி என் பையன் பிறந்தார், அவர் பேர் ராகவேந்திரர் அப்படின்ற ஒரு பேரை ஒரு வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு gururajarஆல் எனக்கு கிடச்சிது. இது மிகப்பெரிய ஒரு அற்புதமாக தான் நினச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் என் மகனையும் அப்படியே தான் நான் அவரையாக தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும். ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்ருக்கேன். ராயரை பற்றி அந்த அந்த இடத்துல ராயர் 2 நாள் 3 நாள் பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த ஆஃபீஸில் போவேன், நேராக ஆஃபீஸில் ஒரு பூஜை பண்ணுவேன். அந்த இடத்துல ராயர் இல்லை அப்படின்ற ஒரு சின்ன ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்கும். அந்த படம் இல்லை அப்படின்ற எண்ணம் இருக்கும். இது ஒரு வாரம் இருக்கும். நான் அது மாதிரி நினச்சி விட்டேன். ஒரு வாரம் கழித்து எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு சின்ன பையன் ஒரு ராகவேந்திர ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து நேராக ஓடி வந்தான். ஓடி வந்துட்டு என் பக்கத்தில் வச்சுட்டு போயிட்டான். குட்டி ஃபோட்டோ தான் அது. என்ன வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ராயருடைய ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ வச்சுட்டு அப்புறம் வழிபட ஆரம்பித்தேன். அது ஒரு நிகழ்வு. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வேலை மாறுதல், வேறு ஒரு மாறுதல் ஒரு இடத்துக்கு போயிட்டு பணி செய்யும் போது அந்த ஒரு கேஷ் ட்ராயர் கொஞ்சம் கொஞ்சம் யோசனையோடு தான் போனேன். அந்த இடத்துல எப்படி இருக்கும், எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருந்தது. அந்த கேஷ் ட்ராயரை திறக்கும் போது அந்த கேஷ் ட்ராயரில் கீழே வந்து ராயரோட படம் ஒட்டி இருந்தது. அதை பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டேன், இது ராயர் வந்து எனக்கான இடமா தான் அது அமைச்சு கொடுத்துருக்குறாரு. இந்த வேலையை நான் கரெக்டாக செய்யணும் அவர்கிட்ட வேலையை அப்படின்ற போது அது நல்ல நிலைமைக்கு என்னை ஒரு ஆளாக்கி விட்டுருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து ராயருடைய பற்றி சொல்லலாம், சொல்லிகிட்டே போகலாம். நான் அவர் வழி அவர் கையை பிடிச்சிட்டு நடந்துகிட்ருக்கிறேன். அதுதான் வந்து உண்மை ஒரு ஒரு நிமிஷமும். ஆக்சுவலாக தினமும் வந்து உணவு அருந்தினாலும் சரி, ஒரு டீ சாப்பிட்றதுனாலும் சரி, டெய்லி நான் வந்து ராயருக்கு பிரசாதமாக, அதாவது அவருடைய அவரை மனசில் நினச்சிட்டு அந்த பிருந்தாவனத்தை குறிப்பாக சொல்லப்போனால் ராயரை வந்து கண்டிப்பாக நான் நினைக்கிற முக்கியமான தருணங்களில் இன்டேக் நான் உணவு அருந்தும் போதும் சரி, அவரை வந்து அந்த பிருந்தாவனத்தை நினச்சிக்கிட்டு அவர் சன்னிதானத்துக்கு முன்னாடி அந்த உணவை வந்து மனசில் வந்து அவர்கிட்ட வச்சுட்டு சாப்பிட்றது வந்து ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்கேன். அது சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து அது நடக்குது. அவர் பிரசாதமாக தான் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு இது. அப்படி குறிப்பாக நிறைய நாட்கள் போட்டிருக்கும்போது ஏகாதசி அப்படின்ற ஒரு நாள் வருது, மாதத்தில் 2 நாள். ஸோ அந்த நாட்கள்லேயும் நான் வந்து உணவு எடுத்துக்கும் போது அந்த பிருந்தாவனத்தில் உணவை வந்து அவர்கிட்ட படைச்சிட்டு சாப்பிட்ணும், அவருடைய பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சில நேரத்தில் வந்து எனக்கு அது கொஞ்சம் அருவருத்தலாகவே இருக்கும். ஏன்னா குருராயர் வந்து அன்றைக்கி தேதியில் உபவாசம் இருக்கிற நாள். அவர் உபவாசம் இருக்கும்போது அவருடைய சன்னிதானத்தில் நம்முடைய உணவு பரிமாறுறதோ உணவு அவருக்கு வந்து படைக்கிறதையோ என் மனசில் வந்து கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்களில் வந்து அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து ஒவ்வொரு ஏகாதசியும் ராயருக்காக அந்த நேரத்தில் அவருடைய உணவை வந்து தவிர்க்கணும், அவருக்கு வந்து வைக்கக்கூடாது, அவர் வந்து விரதம் இருக்கிற நாட்களில் வந்து நாம் உபவாசம் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஏகாதசிக்கு ஒரு பொழுது இருக்கணும், உபவாசம் இருக்கணுன்றது வந்து செகண்டரி. நான் இருக்கிற ஏகாதசி உபவாசன்றது என்னுடைய ராயருக்காக, என்னோடய ராயரை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அந்த நாட்டில் அப்படின்றதுக்காக நான் அந்த ஏகாதசி விரதத்தை எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதுக்குண்டான பலன் கிடைக்கிறது அதெல்லாம் வந்து அடுத்த பட்சம். நான் ராயருக்கு வந்து அவரை வந்து தொந்தரவு பண்ணாமல் அந்த நாளில் வந்து ரொம்ப பயபக்தியோடு அவருடைய எண்ணத்துலேயும் முழு நேரமாக வந்து அவரை வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு விதத்துலேயும் ஏகாதசிக்கு ஒரு பொழுது இருந்துட்டு வரேன். குறிப்பாக ராகவேந்திரரை ஏன் நம்ம வணங்கணும்? ராகவேந்திரரை வணங்குறதுனால நம்ம எண்ணமும் சரி, நம்முடைய செயலும் சரி, நமக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதல் வந்து ரொம்ப தெளிவாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அதை நான் உளமான உணர்றேன். அதை ராகவேந்திர பக்தர்களும் வந்து உணர்ந்துட்டு இருக்காங்க. கோடான கோடி மக்கள் வந்து பயனடைகிறாங்க. ராகவேந்திரன் மூலிமா நல்ல ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு சமுதாயத்தையும் நல்ல ஒரு குடும்பத்தையும் நான் வந்து பெற்றிருக்கேன். அதுக்காக நான் ராயருக்கு நன்றி சொல்லுகிறேன்.